காரைக்காலில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா சமூக நலத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. சப்கலெக்டர் சம்யக் எஸ் ஜெயின், நகராட்சி கமிஷனர் சத்யா, சமூக நலத்துறை உதவி இயக்குநர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆனால் விழாவில் அழைப்பிதழில் இருந்த கலெக்டர், மாவட்டத்தின் ஐந்து தொகுதி எம்எல்ஏக்கள் யாரும் பங்கேற்கவில்லை. இதனால் மாற்றுத்திறனாளிகள் அதிர்ச்சி அடைந்தனர். புதுச்சேரியில் இதே விழா நடந்தபோது கவர்னர், முதல்வர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆனால் காரைக்காலில் முக்கிய அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் விழாவை புறக்கணித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
உலக மாற்றுத்திறனாளி தினத்தில் காரைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்த எந்த சட்டமன்ற உறுப்பினரும், பொதுவாக இன்றைக்கு காரைக்காலினுடைய மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய ஆட்சியர் அவர்களும் இந்த தின விழாவிலே கலந்து கொள்ளவில்லை. ஊனமுற்றோர்களின் குறைகளை கேட்பதற்கு, அந்த குறைகளை எப்படி நிவர்த்தி செய்வது என்பதை கேட்பதற்கு கூட இங்கு நமது எந்த சட்டமன்ற உறுப்பினரும் இங்கே கலந்து கொள்ளவில்லை. புதுச்சேரி அரசாங்கம் காரைக்காலை புறக்கணிக்கிறது என்று சொல்லுகிறோம். ஆனால் காரைக்காலில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு காரைக்காலையே புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அவர்களுக்கு ஊக்குவிப்பதற்கும் நடத்தப்பட்ட போட்டிகளிலே கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குவதற்கு கூட இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வரவில்லை என்பது மிக வருத்தத்துக்குரியதும் கண்டனத்துக்குரியதும் இங்கே பதிவு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கிறது.